1953ஆம் ஆண்டுல நான் எம்ஜிஆர் நாடகமன்றத்திற்கு நிர்வாகியாக சென்று அதற்கு பிறகு எம்ஜிஆர் பிக்சர்ஸின் நிர்வாகியாக மேனேஜிங் டைரக்டராக பொறுப்பேற்று நாடோடி மன்னன் படத்தினுடைய நிர்வாக பொறுப்பையும் மற்றும் எல்லா விதமான பொறுப்புகளையும் நானே ஏற்று கடினமாக பணியாற்றிய நான் அடிமை பெண் படத்தின் போது படப்பிடிப்பு பணிகளில் தலையிடவில்லை. ஏன் ஒதுங்கி இருக்கிறேன் என்பதை பற்றி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் என்னிடத்தில் கேட்கவில்லை. ஆனால் அடிமை பெண் படம் வெளியிடுகின்ற பொழுது அதனுடைய விளம்பரம் மற்றும் விநியோகஸ்தர்களிடம் கொள்ள வேண்டிய தொடர்புகள், அந்த படத்தினுடைய பிரதிகளை டெலிவரி செய்வது போன்ற சில இறுதிக்கட்ட வேலைகளை மாத்திரம் நான் ஈடுபட்டேன். உலகம் சுற்றும் வாலிபன் படத்திற்காக நடைபெறுகின்ற ஏற்பாடுகளில் நான் ஈடுபடவில்லை. மேலும் நான் முன்னால சொன்னது போல் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தொடர்பான அன்றாட நிர்வாக அலுவலர்களில் நான் தலையிடுவதில்லை. ஆனால் மாதந்தோறும் எம்ஜிஆர் பிக்சர்ஸில் இருந்து எனக்கு 500 ரூபாய் ஊதியம் வழங்கி கொண்டிருந்தார்கள். அதே நேரத்தில் நான் லட்சக்கணக்கில் ஊதியம் அளித்து எனக்காக சத்யா மூவிஸ் படத்தில் புரட்சி தலைவர் நடித்து கொண்டு இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு அதிசயமான ஆனால் ஒரு அற்புதமான தொடர்பு எனக்கும் புரட்சி தலைவருக்கும் இடையில இருந்து வந்தது. உலகம் சுற்றும் வாலிபன் படத்திற்காக வெளிநாட்டு பயணம் தொடர்பான பணிகளை பாஸ்போர்ட் எடுத்தல், விசா வாங்குதல், ஜப்பான் போன்ற இடங்களில் எங்கே தங்குவது போன்ற ஏற்பாடுகளை எல்லாம் அதில் மிகுந்த பழக்கப்பட்ட நண்பர் திரு சித்ரா கிருஷ்ணசாமி அவர்கள் செய்து கொண்டிருந்தார். ஜப்பானில் எக்ஸ்போ 70 பொருட்காட்சியை படம் எடுப்பதற்கு அனுமதி வாங்க சென்ற மணியன் அந்த அனுமதியை வாங்கி வைத்துக் கொண்டு மாத கணக்கில் ஜப்பானிலேயே தங்கிக் கொண்டு இருந்தார். தங்கிக் கொண்டு இருந்தார் என்பதை விட அதிக செலவாகும் ஜப்பான் நாட்டில் செலவுக்கு பணத்திற்கு எங்கே போவது என்ற ஒரு தத்தளிக்கும் சூழ்நிலையில் எப்பொழுது எம்ஜிஆர் அவர்களும் மற்றவர்களும் படப்பிடிப்பிற்கு புறப்பட்டு வருவார்கள் என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். உலகம் சுற்றும் வாலிபன் படத்திற்காக வெளிநாடு செல்லுகின்ற முயற்சியில் ஈடுபட்டு இருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு என்னை பற்றிய நினைவு வரவில்லை என்று சொல்ல மாட்டேன். என்னை எப்படி பயன்படுத்துவது, ஒரு விஷயத்தில் எப்படி என்னை சமாதானமடைய செய்வது என்று எண்ணி இருக்கலாம். காரணம், 1968இல் தொடங்கிய ரிக்ஷாக்காரன் 1.5 ஆண்டுகளுக்கு மேல் நின்று போய் மீண்டும் தொடங்கி இருக்கிற சூழ்நிலையில் மீண்டும் ரிக்ஷாக்காரன் படத்தை நிறுத்திவிட்டு எனக்காக நீங்கள் வெளிநாட்டிற்கு வாருங்கள் என்று கேட்பதற்கு அவர் தயங்கினாரா, இல்லை வேறு ஏதாவது காரணங்கள் இருந்ததா என்பது இதுவரை நான் தெரிந்து கொள்ளாத ஒன்று. நானும் தெரிந்து கொள்ள விரும்பவில்லை. ஆனால் ஒரு இறுதி கட்டம் வந்தவுடன் என்னுடைய தேவை அவருக்கு வழக்கம் போல் வந்துவிட்டது. என்னுடைய பணி அவசியம் என்பதையும் அவர் தீர்மானித்து விட்டார். 1953இலிருந்து 1969 வரை சுமார் 15 அல்லது 16 ஆண்டுகளாக எனக்கும் அவருக்கும் உள்ள உறவின் சிறப்பே அதுதான். சில நேரங்களில் ஒதுங்கி இருப்போம், தொலைவில் நான் இருப்பேன். சில நேரங்களில் மிக நெருக்கத்திலேயே அருகிலேயே இருப்பேன்.
சிலவற்றில் என்ன அவராகவே பக்கத்தில் வைத்துக்கொண்டு பணியாற்றுவார். சிலவற்றில் நான் தொலைவிலே இருந்தால் பரவாயில்லை என்ற எண்ணத்தில் என்னை தொலைவிலே நிற்க வைப்பார். ஆனால் என்னை பொறுத்தவரை அந்த அவசியத்தை கருதி நான் அவர் அருகிலே நிற்பேன். அந்த பணியை நானாக ஏற்று செய்வேன். அனாவசியமாக தேவையற்ற சூழ்நிலையில் அவரை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக எல்லா பணிகளையும் நான் இழுத்து போட்டுக் கொண்டதில்லை. ஆகவே அடிமை பெண்ணை போலவே உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை அவர்கள் வெளிநாட்டில் படம் எடுத்து வருவார்கள், நமக்கு வேலை இல்லை என்று நான் எண்ணிக்கொண்டிருந்தேன். என்னை அவர் அழைப்பார் என்று எதிர்பார்க்கவும் இல்லை. ஆனால் நான் முன்பே தெரிவித்தபடி அவருடைய வெளிநாட்டு பயணத்தை பற்றி பத்திரிகைகளில் வந்த செய்தி என்னை பதட்டமடைய செய்தது. சில செய்திகள் எனக்கு ஆத்திரத்தை மூட்டின. காரணம், அது யாரால பரப்பப்படுகிறது என்பதை நான் ஓரளவிற்கு யூகித்து கொண்டவன் என்பதால் எனக்கு ஆத்திரமும் வந்தது. இதை புரட்சி தலைவரிடத்துல எப்படி சொல்வது என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்தில்தான் ஒரு நாள் புரட்சி தலைவர் என்னை சந்திக்க வேண்டும் என்று அழைத்தார். நானும் எம்ஜிஆர் பிக்சர்ஸினுடைய காரியாலயமான தியாகராய நகர் அலுவலகத்திற்கு சென்றேன். சென்றபோது இரவு சுமார் 8 மணி இருக்கலாம் என்று கருதுகிறேன். முதல் மாடியில் முன்னால் உள்ள அவருடைய அலுவலக அறையில் முகம் தெரிகின்ற அளவிற்கு மங்கிய வெளிச்சத்தோடு அவரும் நண்பர் சித்ரா கிருஷ்ணசாமியும் பேசிக் கொண்டு இருந்தார்கள். அப்பொழுது நான் போய் சேர்ந்தேன். நான் போய் உட்கார்ந்தவுடன் உலகம் சுற்றும் வாலிபன் படப்பிடிப்பிற்காக வெளிநாடு செல்ல வேண்டும், அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்ய வேண்டும், அதை சொல்வதற்காகத்தான் உங்களை அழைத்தேன் என்றார் புரட்சித் தலைவர். சரி, அதைத்தான் மணியன் ஜப்பான்ல போய் செய்து கொண்டிருக்கிறார். மற்ற காரியங்களுக்கெல்லாம் சித்ரா கிருஷ்ணசாமி இருக்கிறார். ஆகவே எல்லாம் ஒழுங்காகத்தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுல எனக்கு என்ன வேலை? அதனால தான் இதை பற்றி உங்களிடத்துல நான் பேசவில்லை என்று சொன்னேன். என்னை அவர் எதற்காக அழைத்தார் என்பதை பற்றி நான் தெரிந்து கொண்டேன். என்றாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் பதிலளித்தேன். அவருக்கு முக்கியமான ஒரு சிக்கல் வந்திருக்கிறது என்பதும் எனக்கு தெரியும். எப்பொழுதும் போல கதாநாயகி பிரச்சனை தான். உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை பொறுத்தவரை கதாநாயகிகள் ஒருவரா இருவரா அல்லது மூவரா என்று எனக்கு தெரியாது அப்போது. ஆனால் ஒரு கதாநாயகி நிச்சயம் உண்டு. அந்த கதாநாயகி ஜெயலலிதா தான் என்று அவர் முடிவெடுத்து வைத்திருக்கிறார் என்பதும் எனக்கு தெரியும். ஆனால் நான் ஜெயலலிதா அவர்கள் தொடர்ந்து இனிமேல் புரட்சி தலைவருடைய படங்களில் நடிப்பதால் புரட்சி தலைவருடைய எதிர்கால வாழ்க்கைக்கு அல்லது அவர் பெற்றுக்கொண்டிருக்கிற நிகரற்ற பெருமைக்கும் புகழுக்கும் ஊறு விளைவிக்கும் என்ற உறுதியான முடிவினால் இனிமேல் எல்லா படங்களிலும் ஜெயலலிதா தான் நடிப்பார் என்கிற அந்த ஆதிக்க நிலைமைக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று தீர்மானித்தேன். அதனால தான் எவ்வளவு நாள் தாமதமானாலும் சரி, தாமதத்தை பற்றி கவலைப்படாமல் ரிக்ஷாக்காரன் படத்துல ஜெயலலிதாவை போடாமல் ஒரு புதிய நடிகை போட வேண்டும் என்ற முடிவை வலியுறுத்தி அதுல வெற்றியும் பெற்றிருக்கிறேன். அதுல நான் வெற்றி பெற்றேன் என்று எண்ணுகிற நேரத்தில் இந்த வெற்றி ஜெயலலிதா அவர்களுக்கு தோல்வியாக அவர் எண்ணினார். ஆகவே இந்த வெற்றியை சிதைத்தாக வேண்டும், இன்னொரு நடிகை நடிக்கிற படம் தொடர்ந்து நடக்கக்கூடாது, அந்த படத்தை நிறுத்தியாக வேண்டும் என்று ஜெயலலிதா எண்ணினார் என்று எனக்கு தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இதை எப்படி நிறைவேற்றுவது என்று தெரியாமல் அவருக்கு தெரிந்த ஒரே வழியான புரட்சி தலைவருடைய மனதை மாற்றுவது என்று முடிவு செய்து அவர் தன்னுடைய செயல் திட்டங்களை தொடங்கினார் என்று தகவலும் கிடைத்தது. ஆகவே இப்பொழுது புரட்சி தலைவருக்கு இருக்கிற சிக்கல் என்ன என்பதை நான் சுலபமாக புரிந்து கொண்டேன்.
புரட்சி தலைவர் மிகுந்த தன்னம்பிக்கை உடையவர். எடுத்த காரியத்தை முடிக்க வேண்டும் என்பதில் உறுதி படைத்தவர். அதை செயல்படுத்துவதிலேயும் உறுதி படைத்தவர். அப்படித்தான் அவருடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டங்களையும் தாண்டி தாண்டி ஒவ்வொரு படிகளிலும் மேல் நோக்கி அடி வைத்து ஏறி அன்றைக்கு திரையுலகத்தின் உச்சியிலே நிற்கின்ற ஒரு வெற்றி வீரராக திகழ்ந்து கொண்டு இருந்தார். அதே நேரத்தில் அரசியல் உலகத்திலேயும் தனக்கென்ற ஒரு தனி இடத்தை பெற்றுவிட்ட காலம் அது. குறிப்பாக சொல்லப்போனால் பேரறிஞர் அண்ணா அவர்கள் உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தை கிராமப்புறத்து மக்கள், ஏழை எளியவர்கள் இது எம்ஜிஆர் கட்சி என்று சொல்லுகிற அளவிற்கு அவ்வளவு பெரும் புகழை அரசியல் துறையில் பெற்றிருந்த நேரம் அது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையை உருவாக்குவதற்காக, அத்தகைய புகழை புரட்சித் தலைவர் பெறுவதற்காக என் போன்ற தொண்டர்கள், குறிப்பாக நான் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் ஏராளம். அதற்காக நாங்கள் தாண்டி வந்திருக்கின்ற பாதைகள் சுலபமாக யாரும் கடக்க இயலாத பாதைகளாகும். அந்த வழியில வந்துதான் திரையுலகத்திலேயும் அரசியல் உலகத்திலேயும் சிறப்பு பெற்றவராக புரட்சி தலைவர் விளங்கி கொண்டு இருந்தார். அதனால தான் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்திற்காக வெளிநாடு செல்கின்ற போது அவர் படப்பிடிப்பிற்கு செல்லவில்லை. ஜாலியாக யாருடனோ சுற்றப்போகிறார் என்ற செய்திகள் வெளிவந்தவுடன் நான் கொதித்து போனேன். இதை எப்படி புரட்சி தலைவரிடத்தில் வெளிப்படுத்துவது என்று எண்ணிக்கொண்டிருந்த நேரத்தில் அவர்களாகவே அழைத்து அன்றைய சந்திப்பு நடந்தது. அவர் என்னிடத்தில் எதை கேட்க வேண்டும் என்று விரும்பினாரோ அதை கேட்காமல், உலகம் சுற்றும் வாலிபன் படப்பிடிப்பிற்காக வெளிநாடு செல்வதற்கு நீங்கள் இன்னும் பணியில் ஈடுபடவில்லையே என்று தொடங்கினார். நானும் சுருக்கமாக பதிலை சொன்னேன். காரணம், அவருடைய உள்ளத்தில் எந்த எண்ணம் அலைமோதி கொண்டிருக்கிறது, அதை அவர் தீர்மானித்து திட்டமிட்டு செயல்படுத்த விரும்புகிறார், அதை நேரிலே சொல்லிவிடலாம் என்று விரும்பியிருக்கிறார் என்பதை முழுவதுமாக தெரிந்து கொண்டுதான் எதிரே உட்கார்ந்து கொண்டு இருக்கிறேன். ஏனெனில் நான் புரட்சி தலைவருடைய ஒவ்வொரு அசைவையும் எதற்காக அசைகிறது என்பதை துல்லியமாக தெரிந்து கொள்ள பழக்கப்பட்டவன். அதனால தான் நான் பார்க்கின்ற வேலைகள் ஒன்றும் இதுவரை எனக்கு சொல்லப்படவில்லை. ஆகவே தான் நான் அதில் ஈடுபடவில்லை. மேலும் ரிக்ஷாக்காரன் படம் தொடர்பாக நீங்கள் இல்லாத பகுதிகளெல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் நீண்ட காலமாக நிறுத்தப்பட்ட படம் விரைவில் வெளிவர வேண்டும் அல்லவா? அதற்காக அதில் ஈடுபட்டு இருக்கிறேன் என்ற நான் வேறு வகையில் பதில் சொன்னேன். இல்லை இல்லை, நான் இங்கே நடைபெறுகிற வேலைக்காக சொல்லவில்லை. நீங்கள் ஜப்பான் வர வேண்டும், அங்கே வந்து எல்லாவற்றையும் பார்த்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் சொல்கிறேன் என்ற அடுத்த கட்டத்திற்கு வந்தார். அப்போதும் அவர் எதற்கு என்னை அழைத்தாரோ அந்த செய்தியை சொல்வதற்கு முன்வரவில்லை. எனவே வெளிநாட்டில் போய் படம் எடுப்பதற்கு, அங்கே படப்பிடிப்பு பணிகளை கவனிப்பதற்கு சித்ரா கிருஷ்ணசாமி இருக்கிறார், மணியன் அவர்களும் உதவியாக இருக்கிறார். மற்ற வேலைகள் வேறு யாராவது புரொடக்ஷன் மேனேஜர்களை அழைத்து கொண்டு போனால் அவர்கள் பார்த்து கொள்வார்கள். ஆகவே எனக்கு என்ன வேலை இருக்கிறது? மேலும் என்னுடைய உடல் நலம் வேறு சரியில்லை. ஆகவே வெளிநாட்டிற்கு வருவது என்பது இயலாது, அவசியமில்லை என்றும் கருதுகிறேன். நான் இப்படி பதிலை சொன்னேன். அப்பொழுது அவர் சொல்ல நினைக்கிற அந்த செய்தியை சொல்லாமல், இல்லை இல்லை, உடல் நலத்தை எல்லாம் வெளிநாடுகளில் நல்ல டாக்டர்கள் இருக்கிறார்கள், அங்கேயே பார்த்து கொள்ளலாம். லட்சக்கணக்கில் பணம் செலவு பண்ண வேண்டிய அவசியத்தில் நாம் வெளிநாடு செல்லுகின்றோம். ஆகவே இந்த வரவு செலவுகளை எல்லாம் பார்ப்பதற்கு நீங்கள் தானே சரியானவர். அதனால தான் நீங்கள் வெளிநாடுகளுக்கு வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று விளக்கினார். ஏனெனில் அப்பொழுது நான் வெளிநாடு வருவதற்கு ஒப்புக்கொண்டால் மட்டும் போதும், அந்த சம்மதத்தை பெற்றால் அதற்கு பிறகு அவர் முடிவின்படி கதாநாயகியாக வரப்போகிறவர் ஜெயலலிதா தான், அவர்தான் இந்த படத்தினுடைய கதாநாயகி என்று நிச்சயப்படுத்திக் கொள்ளலாம் என்ற வகையில் அவர் அந்த கதாநாயகி பிரச்சனையை பற்றி சொல்லாமல் வேறு வேலைகளை பற்றி விளக்குகிறார் என்பதையும் புரிந்து கொண்டேன். ஆனால் என்னுடைய எண்ணமெல்லாம் வெளிநாடு செல்வது பற்றிய முடிவை மேற்கொள்வதற்கு முன்பு அடிப்படை பிரச்சனை ஒன்று இருக்கிறது, அதற்கு முடிவு காண வேண்டும் என்பதுதான். எனவே வெளிப்படையாக கேட்பது என்று முடிவு செய்தேன். அதனால் நீங்கள் வெளிநாடு செல்வது படப்பிடிப்பிற்காக அல்ல, யாரோ ஒரு நடிகையோடு ஜாலியாக சுற்றப்போகிறீர்கள் என்று பத்திரிகைகளில் செய்தி வந்திருக்கிறதே, அது உங்களுக்கு தெரியுமா என்று விஷயத்தை மூடி மறைக்காமல் நானே கேட்டுவிட்டேன்.